நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக போட்டுட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படணும், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக இன்றைக்கி ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, ஒரு ஜாதகத்தில் சந்திர அதியோகம் எப்போது செயல்படும், எப்போது செயல்படாது. சந்திர அதியோகம் என்பது ஒரு அற்புதமான அமைப்புங்க. அதாவது பௌர்ணமியை நெருங்கிய சந்திரனுடைய பார்வையில் 6, 7, 8ஆம் இடங்களில் இருக்கக்கூடிய கிரகங்கள் சந்திர அதியோகத்தால் வலிமைப்படுத்தப்படும், பலப்படுத்தப்படும். இதனுடைய ஒளியானது அந்த 6, 7, 8ஆம் இடங்களில் படும்போது அந்த கிரகங்கள் ஒரு அற்புதமான யோக அமைப்புகளை வழங்கும் அப்படிங்கிறதாங்க சந்திர அதியோகம். இதில் வளர்பிறை சந்திரனுடைய அமைப்பில் இருக்கும்போது தான் அந்த அமைப்பு. இதில் பாவச்சந்திர அதியோகம், சுபச்சந்திர அதியோகம். அப்போ இதில் சந்திரனை நீங்கள் ஒளித்தன்மையோடு தான் கவனிக்கணும். அப்போ எப்போதிருந்து அந்த சந்திர அதியோகம் செயல்படும்? ஓரளவுக்கு அவர் ஏகாதசி, துவாதசி, அதே போல் திரையோதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி. பௌர்ணமி சந்திரனாக இருக்கும்போது முழு அளவில் அந்த சந்திர அதியோகமானது செயல்படும். ஏகாதசியிலேருந்து சந்திர அதியோகத்தை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கலாங்க. அது வளர்பிறை ஏகாதசியிலேருந்து எடுத்துக்கலாம். இது போன்ற அமைப்பில் டிகிரி அடிப்படையில் எப்படி பார்க்கிறது? டிகிரி அடிப்படையில் நீங்கள் பார்க்கணும். சந்திரன் என்ற வீட்டிலேருந்து 6, 7, 8ஆம் இடங்களில் இருக்கக்கூடிய சுபகிரகங்கள், அதுதான் பாயிண்ட். நீங்கள் வந்து பாவகிரகம்னு எடுத்துடக்கூடாது. சந்திரனுடைய நேர் 7ஆம் பார்வையில் பாவகிரகம் தான் சுபத்துவம் அடையும். சந்திரனுடைய நேர் 7ஆம் பார்வையில். ஆனால் சந்திரனுடைய 6, 8ஆம் இடங்களில் பாவகிரகம் இருக்கும்போது அந்த பாவகிரகம் சந்திரனுடைய ஒளியால் பலப்படுத்தப்பட மாட்டாது. அந்த பாவகிரகத்தை சந்திரனுடைய ஒளி கிடைக்காது. 6, 7, 8ஆம் இடங்களில் குரு, சுக்கிரன், புதன் இந்த 3 சுபகிரகங்கள் அமரும் போது, அது 6ஆம் இடத்துல அமர்ந்தாலும் சரி, 7ஆம் இடத்துல அமர்ந்தாலும் சரி, 8ஆம் இடத்துல, இது போன்ற இடங்கள் அமர்ந்து அந்த சந்திரன் பௌர்ணமி சந்திரனாக, முழுமையாக பௌர்ணமி நெருங்கிய சந்திரனாக, அல்லது பௌர்ணமி அப்போதான் விட்டு விலகிய சந்திரனாக, ஒரு 2 நாள் சந்திரனா இருக்காரு. கிருஷ்ணபட்சம், பிரதமை, துவிதியை, ஏன் திருதியை வரைக்கும் கூட நீங்க எடுக்கலாம். இது போன்ற அமைப்பில் இருக்கும்போது அந்த சந்திரனுடைய ஒளியானது 6, 7, 8ஆம் இடங்கள்ல படும்போது அந்த கிரகம் சுபத்துவம் அடையும். ஆனால் சந்திரனுடைய பார்வை என்றால் அது 7ஆம் இடத்து பார்வை தான். சந்திரனுக்கு பார்வை அப்படின்னா 7ஆம் இடத்து பார்வை மட்டும் தான் நீங்க எடுக்கணும். 6ஆம் இடத்தை 8ஆம் இடத்தை அவர் பார்க்க மாட்டாரு, அவருடைய ஒளி சிதறல் அங்கே விழும் அப்படிங்கிற அமைப்பு அங்கே வந்துருங்க. இதை நீங்க எப்போது செயல்படும், எந்த நிலையிலெல்லாம் சந்திர அதியோகம் செயல்படாது.
அப்படின்னு பார்க்கும்போது சந்திரனுடைய பௌர்ணமியிலே பிறந்திருந்தாலும் கூட அந்த சந்திரன் கிரகணப்பட்டிருந்தால், அவர் கேதுவோடு ராகுவோடு நெருங்கி கூடியிருந்தால் அந்த இடத்துல சந்திரனுடைய ஒளி முழுக்க முழுக்க மறைக்கப்படும். அந்த சந்திரனோடு சனி நெருங்கி கூடியிருந்தால், அந்த சந்திரனை சனி பார்த்து விட்டால், இது போன்ற அமைப்பெல்லாம் இருக்கும்போது சந்திர அதியோகம் பௌர்ணமியில் பிறந்து விட்டார், அற்புதமான யோக பலனை வழங்கிவிடும் என்று எடுத்துவிட முடியாது. சந்திரன் இங்கே பாதிக்கப்பட்டு விட்டார் என்ற அமைப்பை தான் எடுக்கணும். சந்திரன் சனியோடு நெருங்கி கூடும்போது அல்லது சந்திரனே டிகிரி அடிப்படையில் சனியினுடைய பார்வையை முழுமையாக வாங்கும் போது, சந்திரன் கேதுவோடு நெருங்கி கூடுதல், சந்திரன் ராகுவோடு நெருங்கி கூடுதல், இது போன்ற அமைப்பில் இருக்கும்போது சந்திரனுடைய தன்னுடைய வலிமை இழப்பார். சந்திரன் செவ்வாய் என்ற பாவகரத்தோடு இணையும் போது சந்திர மங்கள யோகமாக மாறிவிடுகின்றது. சந்திரனை செவ்வாய் பார்ப்பதோ செவ்வாயை சந்திரன் பார்ப்பதோ சிறந்தது. இந்த இடத்துல செவ்வாயை நீங்க பாவகர அமைப்பில் எடுக்க முடியாது. இருவருமே நண்பர்கள். சந்திரனோடு செவ்வாய் சேரும்போது சந்திர மங்கள யோகம் என்று ஒரு அற்புதமான யோகத்தை தருகிறது. ஏன்னா செவ்வாவை இந்த இடத்துல நம்ம விதிவிலக்கா நம்ம எடுத்துடணுங்க. சந்திரனோடு சனி நெருங்கி கூடும்போது சந்திராதி யோகம் செயல்படாது. இதை டிகிரி அடிப்படையில் எப்படி பார்க்கிறது? உதாரணத்திற்கு இந்த இடத்துல சந்திரன் பௌர்ணமி சந்திரனாக இருக்கின்றார், வளபிறை சந்திரனாக இருக்கின்றார். இப்படி இருக்காருன்னு வச்சுங்க, பௌர்ணமி சந்திரனாக அவர் இருக்கின்றார். இந்த சந்திரனோடு டிகிரி அடிப்படையிலே சனி கூடிவிட்டார். சந்திரனோடு ரொம்ப டிகிரி, இந்த இடத்துல சந்திரன் வந்து 3 டிகிரியில் இருக்கார், சனி இங்கே 1 டிகிரியில் இருக்கார். பௌர்ணமி சந்திரனாக இருந்தாலும் கூட இங்கே சந்திரன் தன்னுடைய ஒளியை இழக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுது நெருங்கி கூடும்போது. இதை டிகிரி அடிப்படையில் நீங்க பார்க்கணும். ஒருவேளை இந்த சந்திரன் சனி ஒரு 18 டிகிரி 20 டிகிரி விலகி இருக்காரு, பரவாயில்ல, ஓரளவுக்கு இவர் ஒளி பொருந்தி. இந்த மாரி அமைப்புல தன்னுடைய முழுமையான ஒளியை இழக்கக்கூடிய அமைப்புல இருப்பார். இந்த இடத்துல உள்ள சந்திர அதியோகத்தை நீங்க வந்து இங்க வந்து இருக்காரு, இங்க குரு இருக்காரு, இங்கே சுக்கிரன் இருக்காரு. அப்ப சந்திரனுடைய ஒளியானது குரு சுக்கிரனுக்கு சந்திர அதியோகத்தின் மூலமாக கிடைக்குது என்று நீங்க எடுத்துவிட முடியாது. ஏனென்றால் இங்கே சந்திரனோட சனி கூடி சந்திரன் இங்கே பங்கப்பட்டு விட்டார், அவர் பாதிக்கப்பட்டு விட்டார் என்ற அமைப்புல இந்த இடத்துல நீங்க சந்திரனுடைய ஒளியை நீங்க எடுக்க முடியாது. இங்கே சந்திரன் முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்க. இப்ப இந்த இடத்துல சந்திர அதியோகம் செயல்படாது, இந்த இடத்துல சந்திர அதியோகம் செயல்படவே படாது. ஒருவேளை இந்த இடத்துல ராகு இணைந்து விட்டார், முழுக்க முழுக்க சந்திர அதியோகம் செயல்படாது, கிரகணம். இதோட கேது இணைகிறார். இந்த மாரி அமைப்பிலையும் சந்திராதியோகம் செயல்படக்கூட முடியாத நிலையில் இருக்கு. ஒருவேளை இதோட செவ்வாய் இணைகிறார், அதனால எந்த தவறு இல்லை, சந்திரனோடு செவ்வாய் கூடலாம், அற்புதமான யோகத்தை தான் பெற்றுத்தரும். இதை நீங்க டிகிரி அடிப்படையிலே நீங்க சந்திர யோகத்தை பார்க்கணும். சந்திரன் என்ற வீட்டிலேருந்து 6, 7, 8ஆம் இடங்கள்ல குரு, சுக்கிரன், புதன் இது போன்ற கிரகங்கள் இருந்துட்டாலே அங்க வந்து அது வந்து சுபத்துவம் அடைஞ்சிரும் அப்படிங்கிற அமைப்பை எடுக்க முடியாது. நீங்க 6, 7, 8ஆம் இடங்கள்ல அதெல்லாம் எந்த டிகிரியில இருக்குங்கிறதையும் நீங்க பார்க்கணும். ஒருவேளை இப்படி இருக்காரு, ஒருவேளை இப்படி இருக்காருன்னு வச்சுங்க, இந்த இடத்துல சந்திரன் பௌர்ணமி சந்திரனாக இருக்கின்றார். இந்த இடத்துல இந்த சந்திரனுடைய ஒளியானது 6, 7, 8ஆம் இடங்கள். இந்த சந்திர அதியோகத்தில் புதன் சுபத்துவமாக இருக்கிறார். புதன் நேரடி சுபத்துவமாக இருக்கிறார். நேரடி பௌர்ணமி சந்திரன் பார்வையில் சந்திர அதியோகம் அப்படின்னு எடுக்கும்போது குருவினுடைய இந்த சந்திரனுடைய ஒளியானது குருவுக்கு கிடைக்குது. இந்த சந்திரனுடைய ஒளியானது சுக்கிரனுக்கு கிடைக்குது. அப்ப இந்த 3 கிரகம் சுபத்துவம் அடைகின்றன அப்படிங்கிற அமைப்பை நம்ம எடுத்துடலாம். ஒருவேளை இந்த இடத்துல செவ்வாய் இருக்காருன்னு வச்சுங்க, சந்திர அதியோகத்துல செவ்வாய் இருக்காரு, செவ்வாய் சுபத்துவம் அடைந்து விட்டார் என்ற அமைப்பு எடுக்க முடியாது. சுக்கிரனோடு செவ்வாய் கூடி வேணா சுபத்துவம் அடைந்து விட்டார் எடுக்கலாம். ஆனா சந்திரனுடைய ஒளியானது செவ்வாய்க்கு கிடைக்கும் என்ற அமைப்பு எடுக்க முடியாது. ஏன்னா சந்திர அதியோகம் சுபகருக்கு மட்டுமே உரித்தானது, பாவகர்களுக்கு அது கிடையாது. ஒருவேளை இந்த சந்திரனுக்கு நேர் எதிராகவே செவ்வாய் இருக்காருன்னு வச்சிங்க, அப்ப சந்திரனுடைய ஒளியானது செவ்வாய்க்கு கிடைக்குதுன்னு எடுத்துக்கலாம். அதாவது 6, 8ஆம் இடங்கள்ல பாவகரங்க அமர்ந்திருக்கு. இப்படி இருக்குன்னு வச்சுங்க, இங்கே சனியே இருக்கின்றார், இந்த இடத்துல சனி இருக்கின்றார். சனிக்கு சந்திர அதியோகம் நீங்க எடுக்க முடியாது, குருவுக்கு தான் உண்டு. பாவகரத்தை சந்திர அதியோகம் கிடையாது. அந்த அமைப்பை நீங்க எடுக்கணும். அதே போல டிகிரி அமைப்பில் நீங்க பார்க்கும்போது கூட நீங்க எப்படி பார்க்கணும் அப்படின்னா, சந்திரனுடைய 90 டிகிரி ஆங்கிள் சந்திரனுடைய ஒளி சரானது விழும், 90 டிகிரி அளவில் விழும். அப்ப இந்த இடத்துல சந்திரன் இருக்கார், இந்த சந்திரன் 10 டிகிரியில் இங்க இருக்காருன்னு வச்சுங்க. இந்த இடத்துல சந்திரன் 10 டிகிரியில் இருக்காருன்னா நேர் எதிரில் உள்ள 10 டிகிரியை மைய புள்ளியாக வச்சு முன்பின் 45 டிகிரி அளவுக்கு அவருடைய ஒளியானது விழும். இந்த சந்திரன் பௌர்ணமி சந்திரனாக இருந்தார். இந்த சந்திரனை சதுர்த்தசி ஓரளவுக்கு துவாதசி ஏகாதசியை தாண்டிய சந்திரனாக இருக்கும்போது முழுமையான ஒளி அமைப்பு கிடைக்கும். 90% ஒளி பொருந்திய நிலையில் அவர் வந்துருவார். இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும்போது கண்டிப்பாக கிடைக்கும். இதில் நீங்கள் எப்படி டிகிரி அடிப்படையில் பார்க்கணும் அப்படின்னா, சந்திரன் இங்கே 10 டிகிரியில் இருக்காரு, இதே இடத்துல புதன் 10 டிகிரியில் இருக்காருன்னா முழுமையாக சந்திரனுடைய ஒளியானது புதனை கிடைக்குதுங்கிற அமைப்பு எடுக்கலாம். முன்பின் 45 டிகிரி அளவுக்கு சந்திரனுடைய ஒளியானது வியாபித்திருக்கும். இதில் ஒரு 45 டிகிரி அப்படின்னா இந்த புதனுக்கு பின்னாடி பாருங்க, இந்த புதனுக்கு நீங்கள் பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா 10 டிகிரியான புதன் இருக்காரு. அப்போ இந்த ராசி கட்டத்தில் 10 டிகிரி இருக்கு. இதற்கு பின்னாடி பாருங்க, இதுக்கு பின்னாடி 45 டிகிரி அளவில் எடுக்கலாம் அப்படின்னா இந்த இடத்துல அப்படின்னா இந்த இடத்துல 35 டிகிரி வரைக்குமே இங்கே வரும் அப்படிங்கிற அமைப்பை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த இடத்துல 35 டிகிரினா முழுக்க முழுக்க இந்த ராசி கட்டத்தை முழுவதுமாக இந்த சந்திரன் பார்ப்பார். இந்த ராசி கட்டத்தை முழுவதுமாகவே இந்த 6ஆம் இடத்துக்கு முழுவதுமாக இவருடைய ஒளியானது கிடைச்சிரும். ஏன்னா இங்கேருந்து 10 டிகிரி, இதுக்கு முன்னாடி இந்த ராசி கட்டம் முழுக்க 30 டிகிரி, அப்போ முழுமையான ஒளி அமைப்பு கிடைச்சிரும். அதே போல் இங்கேருந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து 20 டிகிரி பேலன்ஸ் இருக்குது. அப்போ இந்த ராசி கட்டத்தில் உள்ள 20 டிகிரியில் இதற்கு இந்தாண்ட உள்ள 20 டிகிரி உள்ள கிரகங்களை அவர் சுபத்துவப்படுத்துவார். அதற்கு இந்தாண்ட 15 டிகிரி அளவு மட்டுமே அவர் சுபத்துவப்படுத்துவார்.
இங்கே தான் நீங்கள் இப்படி தான் பார்க்கணும். அப்போ இங்கேருந்து இந்த பக்கம் நீங்கள் போனீங்கன்னா 10 டிகிரி தான் இந்த ராசி கட்டத்தில் வந்திருக்காரு புதன். அப்போ இதில் நீங்கள் இந்த புதன் நின்ற வீட்டிலேருந்து பின் சைடு எடுத்தீங்க அப்படின்னா இந்த ராசி கட்டம் முழுவதும் இருக்கிற உள்ள எல்லா கிரகத்தையுமே அவர் பார்த்துருவார். இந்த ராசி கட்டத்தில் எத்தனை டிகிரியில் இருந்தாலும் அவர் பார்த்துருவார். ஆனால் இங்கே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன் 10 டிகிரியில் இருக்காரு, புதன் 10 டிகிரியில் இருக்காரு. இங்கே பேலன்ஸ் எவ்வளோ வந்துருது? இந்த 10 டிகிரியை மையப்புள்ளியாக வச்சு தான் நீங்கள் 45 டிகிரி எடுக்கணும். அப்போ இந்த இடத்துல இதுக்கு பேலன்ஸ் இந்த ராசி இடத்துல இன்னும் 20 டிகிரி இருக்குது, இதுலேருந்து இன்னும் ஒரு 25 டிகிரி வரைக்கும் வரும். அப்போ இதில் 20, இதில் 25 அப்படின்னா 45 டிகிரி வரைக்குமே இந்த அமைப்பு வந்துடும். இங்கே வந்து உங்களுக்கு எவ்வளோ வருது? 20. இந்த இடத்துல வந்து 25 டிகிரி அப்படின்னா ஒருவேளை இந்த இடத்துல 27, 27, 26, 27 டிகிரியில் ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுங்களேன், அப்போ இந்த சந்திராதியோகம் கிடைக்காது. அப்போ நீங்கள் முழுவதுமாக சந்திராதியோகம் டிகிரி எப்படி இருக்கணும்னா 45 டிகிரி ஆங்கிள் வரைக்கும் நீங்கள் எடுக்கலாம். அதுலேயும் இந்த சந்திரன் ஒளிபூர்ணில இருந்தால் தான் அதுக்கு தகுந்தாப்புல தான் நீங்கள் எடுக்க முடியும். இவர் பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறதுனால தான் நான் அந்த அளவுக்கு சொல்கிறேன். ஒருவேளை ஒரு தசமி சந்திரனா இருக்கார், ஏகாதசி சந்திரனா இருக்கலாம், இதனுடைய டிகிரி அமைப்பு கூட குறையும். இந்த 45 டிகிரி அமைப்பில் கூட குறைபாடு ஏற்படலாம். ஏன்னா இந்த இடத்துல முழுமையான ஒளி அமைப்பு கிடைக்காது. இதை தான் நீங்கள் பௌர்ணமி சந்திரனாக வச்சு நான் சொல்கிறேன், 45 டிகிரி வரைக்கும் நீங்கள் அந்த சந்திரனுடைய ஒளியை எடுக்கலாம். இதில் சுபகரங்களுக்கு தான் சந்திரனுடைய குரு புதன் சுக்கிரனுக்கு தான் சந்திர அதியோகம் உண்டு. இதே இதுக்கு கிடையாது. பாவகரம் இருக்கும்போது அதற்கு நீங்கள் சந்திராதியோகம் எடுக்க முடியாது. சந்திரனுக்கு 6ஆம் இடத்துல சனி இருக்காரு, அப்போ அந்த ஒளி கிடைச்சிருமா அப்படிங்கிற அமைப்பு எடுக்க முடியாது. அதே போல இந்த இடத்துல எந்த கிரகமுமே இல்லை, இந்த இடத்துல எந்த கிரகமே இல்லை, குரு மாறாக இங்கே இருக்காருன்னு வச்சுங்க, எந்த கிரகமே இல்லாமல் இந்த இடத்துல குரு இருக்காரு. இந்த சந்திராதியோ இந்த பௌர்ணமி சந்திரனாக இருந்தாலும் கூட இந்த பாவகத்தை சுபத்துவப்படுத்திடுவார் என்று நீங்க எடுக்க முடியாது. அப்ப இந்த சந்திரனுடைய ஒளியானது 6, 7, 8ஆம் இடங்கள்ல உள்ள கிரகங்களுக்கு தான் ஒளி கிடைக்கும். இந்த சந்திரன் 6ஆம் இடத்தை பார்த்துட்டு இந்த 6ஆம் இட சுபத்துவம் ஆயிடுச்சு, சந்திர அதியோகத்துல 6ஆம் இட சுபத்துவம் அடைஞ்சிச்சு என்று எடுக்க முடியாது. அந்த அமைப்பிலே நீங்க எடுக்க முடியாது. ஒருவேளை இந்த 8ஆம் இடத்துல கிரகமே இல்லை, அப்ப சந்திர அதியோகம்னா 6, 7, 8ஆம் இடங்களில் உள்ள கிரகங்களை சுபத்துவப்படுத்துவார். 6, 7, 8ஆம் இடங்களில் உள்ள சுபகிரகங்களை சுபத்துவப்படுத்துவார் ஒழிய அந்த இடத்துல உள்ள பாவகத்தை அவர் சுபத்துவப்படுத்த மாட்டார். அப்ப இங்க பாவகம் சுபத்துவம் ஆயிடுச்சுன்னு நீங்க எடுக்க முடியாது. ஒருவேளை இந்த இடத்துல கிரகங்களே இல்லைன்னா கூட 6ஆம் இடத்துல இந்த நின்ற வீட்டுல இருந்து இந்த இடத்த சுபத்துவப்படுத்திட்டாரு, இது இந்த லக்னத்திற்கு 8ஆம் இடமா வருது, அப்ப இது சுபத்துவப்படுத்திட்டாருன்னு நீங்க எடுக்க முடியாது. அங்க கிரகங்கள் இருந்தால் மட்டுமே. அந்த இடத்துல கிரகங்கள் இல்லைன்னா அந்த பாயிண்ட் கிடையாது. இது போன்ற சந்திராதியோகம் எப்போது செயல்படும்? 45 டிகிரி அளவில் நீங்க எடுக்கலாம். சந்திரன் எத்தனை டிகிரியில் இருக்காருங்கிறத நீங்க மையப்படுத்தணும். ஒருவேளை இந்த சந்திரனே 29 டிகிரியில் இருக்காரு, 29 டிகிரியில் இந்த சந்திரன் இருக்காருங்க, அதாவது நெருங்கி வந்துட்டார், 29 டிகிரியில் வந்துட்டார் அப்படிங்கிற அமைப்புல இந்த இடத்துல குரு இருக்காருன்னு வச்சுக்கலாம். இந்த குரு அவர் சுபத்துவப்படுத்த முடியாது.
இந்த இடத்துல குரு வந்து சுபத்துவப்படுத்த முடியாது. குரு தான் சந்திரனை வேணால் சுபத்துவப்படுத்தலாம், ஆனால் சந்திரன் வந்து இந்த இடத்துல சுபத்துவப்படுத்த முடியாது. ஏன்னா இங்கே சந்திர அதியோகத்தில் குரு வந்துடுறாரு நீங்கள் எடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா நீங்கள் டிகிரி அடிப்படையில் நீங்கள் பார்க்கணும். இந்த இடத்துல சந்திரன் எத்தனை டிகிரி வந்துட்டாரு? கிட்டத்தட்ட 29 டிகிரியில் இருக்கார். இந்த இடத்துல குரு ஒரு டிகிரியில் இருக்கார். இந்த இடத்துல குரு ஒரு டிகிரியில் இருக்காரு. இங்கே சந்திரன் 29 டிகிரியில் இருக்கும்போது இந்த இடத்துல நீங்கள் என்ன நினைப்பீங்க அப்படின்னா, சந்திர அதியோகத்தில் குரு புதன் சுக்கிரன் வராங்க, இந்த இடத்துல சந்திர அதியோகம் குருவுக்கு கிடைக்குது, இந்த ஒளி குருவுக்கு படுது என்று நீங்கள் எடுக்க முடியாது. ஏன் நீங்கள் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்றேன்னா, இந்த இடத்துல எத்தனை டிகிரியில் இருக்கு சந்திரன்? 29 டிகிரியில் இருக்காரு. அப்ப இந்த 29 டிகிரியை நீங்க எங்க வைக்கணும் அப்படின்னா அதற்கு நேர் எதிராக உள்ள இடத்துல வைக்கணும். இந்த இடத்துல சந்திரன் 29 டிகிரியில் இருக்காரு அப்படின்னா அதற்கு நேர் எதிராக உள்ள 29 டிகிரினா நீங்க எங்க எடுக்கணும்? இந்த இடத்துல 10 டிகிரி வச்சு நான் 10 டிகிரி சொன்னேன். இந்த இடத்துல சந்திரன் 29 டிகிரினா நீங்க கடகத்துல 29 டிகிரியை மையப்படுத்தணும். கடகத்துல புதன் இருக்காரு, 29 டிகிரியில் இருக்காருன்னு வச்சுங்க. இந்த இப்ப 29 டிகிரி இங்க நீங்க மையப்படுத்தீங்கன்னா முன்பின் 45 டிகிரின்னு நம்ம சொல்றோம். அப்ப இதுக்கு முன்னாடி நீங்க 45 டிகிரின்னு எடுத்தீங்கன்னா இதிலே உங்களுக்கு 28 டிகிரி வந்துடுது. அப்ப இதில் இதுக்கு இந்தாண்ட வந்து ஒரு 15 டிகிரி. ஆனால் இங்கே குரு எத்தனை டிகிரி இருக்காரு? ஒரு டிகிரியில் வந்துட்டாரு. இப்படி தான் நீங்கள் சந்திராதியோகத்தை டிகிரி அடிப்படையில் பார்க்கணும். இங்கே பாருங்க, சந்திரன் 29 டிகிரியில் இருக்கார். இதற்கு நேர் ராசியில் உள்ள 29 டிகிரியில் ஒரு 29 டிகிரி மையப்புள்ளியாக வச்சு முன்பின் 45 டிகிரியில் நீங்கள் எடுக்கணும். அப்போ 29 டிகிரி நீங்கள் இங்கே மையப்புள்ளியாக வச்சிங்க அப்படின்னா இந்த பக்கம் 45 டிகிரி அப்படிங்கிறது இதிலே 28 டிகிரி போயிடுச்சு. இதுக்கு இந்தாண்ட அப்படின்னு பார்க்கும்போது திருட 15, இதுக்கு இந்தாண்ட நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 16 டிகிரி, 29 16 45. அப்போ இதில் 16 டிகிரி அளவில் மட்டுமே அவர் பார்ப்பார். இங்கேருந்து 28 டிகிரி இதோட உங்களுக்கு ஸ்டாப் ஆகிடும் 16. ஆனால் இங்கே குரு எத்தனை டிகிரியில் இருக்கார்? ஒரு டிகிரியில் இருக்கிறார். ஒருவேளை இந்த குரு இங்கே 28 டிகிரியில் 27 டிகிரியில் இருக்காரா, சுபத்துவப்படுத்துவார். அப்போ இதை தான் நீங்கள் அமைப்பில் பார்க்கணும். இங்கே குரு ஒரு டிகிரியில் இருக்காரு, சந்திரன் இங்கே 29 டிகிரியில் இருக்காரு, அவிட்டத்தில் உட்கார்ந்துருக்காரு, இப்போ வந்து இவர் சுபத்துவப்படுத்திடுவார் என்று நீங்கள் எடுத்து விட முடியாது. அப்போ நீங்கள் டிகிரி அடிப்படையில் சந்திராதிபத்தியை நீங்கள் கவனிக்கணும். மேலோட்டமாகவும் நீங்கள் பார்க்க முடியாது. நேரடியாக அப்படி பார்த்து சந்திரனுக்கு 6 7 8 மணி கிரகம் இருக்குது, சுபத்துவமாக ஆயிடுச்சுன்னு நீங்கள் எடுத்து விட முடியாது. சந்திராதியோகம் எப்போதெல்லாம் செயல்படும், டிகிரி அடிப்படையில் எப்படி பார்க்கணும். செயல்படாத தன்மைங்கிறது சந்திரன் பங்கப்பட்ட தன்மை. இந்த சந்திரன் பௌர்ணமி சந்திரனாக இருக்கின்றார். இந்த இடத்துல சனி 20 டிகிரியில் இருக்காரு. இந்த சனியுடைய மூன்றாம் பருவ சந்திரனுக்கு கிடைக்கும். அப்ப இந்த இடத்துல பௌர்ணமி சந்திரனாக இருந்தாலும் கூட இவருக்கு இங்கே ஒளி அமைப்பானது மிக மிக குறைவான ஒளி தன்மையை உண்டு. இந்த இடத்துல உள்ள சந்திர அதியோகத்துக்கு பலன் கிடையாது. சனி பார்த்த சந்திரன், இந்த இடத்துல உள்ள சந்திரனுக்கு நீங்க பலன் எடுக்க முடியாது. இந்த சனி இந்த சந்திரனை பார்த்துட்டு அதுக்கு பிறகு இந்த குரு புதன் சுக்கிரனுடைய பார்வையில் சந்திராதியோகத்தை நீங்க எடுக்க முடியாது. ஏன்னா இங்க முழுமையாக தன்னுடைய ஒளித்தன்மை இழந்து விட்டார் சந்திரன், பௌர்ணமியிலே பிறந்திருந்தாலும் கூட. இது போன்றுதான் நீங்க சீர்தூக்கி பார்க்கணுங்க. அப்போதான் நம்மளுக்கு முழுமையான பலனானது கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக போடுவோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.